ஜோதிட ஆய்வாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். லக்னத்தில் சனி. லக்னம் ஜாதகன் அல்லது ஜாதகியோட பாசிட்டிவ் தாட்ஸ் அப்படின்னா லக்னத்துக்கு எதிர்மறையான வேலைகளை செய்யக்கூடிய எட்டாம் பாவம், அந்த பாவத்திற்கு காரக கிரகம் சனி. ஆல்சோ சனி ஒரு பாவ கிரகம். அதாவது வேதிக் அஸ்ட்ராலஜில ஒன்பது கிரகங்களையே ரெண்டா டிவைட் பண்ணிருக்காங்க. சுப கிரகம், பாவ கிரகம் அப்படின்னு ரெண்டு கேட்டகரியில டிவைட் பண்ணிருக்காங்க. அதன் அடிப்படையில சனி ஒரு பாவ கிரகம். சோ லக்னத்தில் சனி ஜாதகன் அல்லது ஜாதகி எதிர்மறையான சிந்தனை உள்ளவர், எந்த ஒரு செயல்களையும் சுறுசுறுப்பா செய்ய மாட்டாரு, ஆக்டிவிட்டிஸ் மந்தம், ஸ்லோ, சுறுசுறுப்பு இன்மை, எக்ஸெட்ராஸ் எக்ஸெட்ராஸ். காரணம், ஒவ்வொரு கிரகத்துக்குமே குணங்கள் இருக்கு, தொழில்கள் இருக்கு, கல்விகள் இருக்கு, உடல் உறுப்புகள் இருக்கு, கிரகம் குறிக்கக்கூடிய நோய்கள் இருக்கு, கிரகங்கள் குறிக்கக்கூடிய உறவு முறை அப்படின்னு இருக்கு. அதன் அடிப்படையில லக்னத்துல சனி நெகட்டிவா சொல்றது. சனி இரும்பு சத்துக்கு காரக கிரகம். சனி நெகட்டிவான விளைவுகளை செய்வாரா பாசிட்டிவான விளைவுகளை செய்வாரான்னு அடுத்தடுத்த கட்ட ஆய்வுகள் இன்றி சனி ஒரு பாவ கிரகம் இல்லையா? லக்னத்துல சனி இருந்தா நுரையீரல் உட்கிரகித்து தரக்கூடிய ஆக்சிஜனை எல்லா உறுப்புக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஹிமோகுளோபின், மயோகுளோபின் ரெண்டு கண்டென்ட்டுக்கு பேசிக்கே இரும்பு சத்து தான். ப்ராப்பரா உடல்ல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் ஆக்சிஜன் அந்தந்த லெவல்ல கொடுக்கறது இரும்பு சத்து. சுறுசுறுப்பின்மை, அசதி, சோர்வு, எக்ஸெட்ராஸ் எக்ஸெட்ராஸ். இதுல ரெண்டு கேட்டகரி, சுக்கிரன் அணி, குரு அணி. லக்னங்கள் பன்னெண்டு லக்னத்தையே ரெண்டு கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில சுக்கிரன் அணி லக்னங்களுக்கு ரிஷபம், துலாம், மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் சுக்கிரன் அணி லக்னங்கள். இந்த லக்ன அன்பர்களுக்கு சனி லக்னத்துல இருந்தா பிரச்சனை பெருசா தரமாட்டாரு. எஸ்பெஷலி ரிஷபம், துலாம் சனி யோகக்காரகன், ஒன்பது பத்து கூட யோகக்காரகன், திரிகோண கேந்திராதிபதி. அல்சோ மகரம், கும்பம் சனியே லக்னாதிபதி, பெரிய தீமையை தரமாட்டாரு. அதாவது அப்டேஷன் பேசிக் சனி லக்னத்துல இருந்தா நெகட்டிவ் தாட்ஸ். அடுத்து இதோட அப்டேட் எப்படின்னா பன்னெண்டு லக்னத்தை டிவைட் பண்ணிடுறது ரெண்டு கேட்டகரியா, குரு அணி, சுக்கிரன் அணி. தீமையை குறைவாதான் தருவாரு. அதிலும் குருவின் பார்வை பெறும் பொழுது இன்னமும் ப்ராப்ளம் குறையும். அல்சோ சுப கிரகங்கள், லக்ன சுப கிரகங்கள் அப்படின்னு இருக்கு. அவர்கள் பார்க்க, அவர்கள் சேர்க்கை பெற மேற்கொண்டு நெகட்டிவ்ஸ் குறையும். பலன்களை அடுத்தடுத்த கட்டமா துல்லியப்படுத்துறது. சரி, லக்ன ரீதியா ரெண்டு கேட்டகரியா பிரிச்சாச்சு, அப்டேட் பண்ணியாச்சு, இதுதான் பலன் அப்படின்னு சொல்லிடலாமா? ஒவ்வொரு லக்னத்திலையும் அறுபது கோடி பேர் இருக்காங்க. அல்சோ சனி ஒரு கட்டம், அதாவது ஒரு லக்னம் அப்படின்னு ஒரு கட்டத்தை கடக்க இரண்டரை வருஷம் ஆகும். டெய்லி டூ ஹவர்ஸ் ஒரு குறிப்பிட்ட லக்னம் உதயமாகிட்டே இருக்கும். ரெண்டரை வருஷத்துக்கு கால்குலேட் பண்ணுங்க.
ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடிய நெகட்டிவ் தாட்டும் மேட்ச் ஆகாது, இரண்டாவது அப்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய பலன்களும் மேட்ச் ஆகாது. ஆயிரம் லட்சம் கோடிக்கணக்கான பிறப்புகள் அங்கே உண்டு. இதெல்லாமே பொது விதி தான், பொது பலன்கள் தான், தனிப்பட்ட நபரோட ஜாதக பலன்கள் கிடையாது. ரெண்டு ட்வின்ஸ் பிறக்கிறாங்க ஒரே டைம்ல, ரெண்டு பேரோட கேரக்டர்ஸ், குணாதிசயங்கள், செயல்பாடுகள் ஒரே மாதிரியே இருக்கிறது இல்லை. ஜோதிடம் அறிவியல். பொது பலனை தாண்டி தனிப்பட்ட நபரோட ஜாதக பலனை ஃபைண்ட் அவுட் செய்யக்கூடிய அளவுல ஜோதிடம் என்றோ வளர்ந்து விட்டது. ஜோதிடமே ஆராய்ச்சி துறை. ஆரம்பத்துல நாடியை பேஸ் பண்ணி பலன்கள், அடுத்து பாரம்பரியம், தென் ஜாதகர் பிறந்த குறிப்பிட்ட நிமிடம், அந்த குறிப்பிட்ட நிமிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில வினாடிகளில் ஜாதகரின் ஏ டு இசட் ஒவ்வொரு நபரும் இன்னொரு நபர்ல இருந்து மாறுபடுறார். வினாடி வாரியா ஃபைண்ட் அவுட் செய்யக்கூடிய அளவுல ஜோதிடம் இன்று வளர்ந்து விட்டது. ஜோதிடம் அனுமானம் தாண்டிய அறிவியல். அனுமானம் கடக்கும் பொழுது அறிவியல் தென்படும். கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை பார்த்து பலன்களை சொல்வது புது பலன்களே. ஒரு நபரோட கர்மாவை பார்த்த மாத்திரத்துல ஃபைண்ட் அவுட் செய்ய முடியாது. மேஷம் முதல் மீனம் வர பன்னிரெண்டு கட்டம், முன்னூத்தி அறுபது டிகிரி. இந்த முன்னூத்தி அறுபது டிகிரியில ஒன்பது கிரகங்கள் ஒளிந்து கொண்டுள்ளன. ஒரு சில வினாடிகளுக்கு ஒரு தடவை இந்த பன்னிரண்டு கட்டங்களோட வேலைகளையும் இந்த ஒன்பது கிரகங்கள் மாறி மாறி செய்ய கடமைப்பட்டவை. அனுமான பலன்கள் பொது பலன்களே, தனிப்பட்ட நபரோட ஜாதக பலன்கள் கிடையாது. ஓகே, ஜோதிட அறிவியல் நலம் பொருட்டு இந்த வீடியோவை லான்ச் பண்றேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.